ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் meen kulambu recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டைலில் நீங்கள் எந்த மீன் வாங்கி வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ஸோ தண்ணி சேர்க்காமலே இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளியும் சேர்த்து அதே மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பை தாளிச்சிடலாம். 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து வெடிக்க விட்டுறலாம். ஸோ செவந்து வந்துடணும் வெந்தயம், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கருகிடுச்சு அப்படின்னா குழம்பு வந்து கசப்பு தட்டிடும். இப்போ ரெண்டும் வெடிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் 4 பச்சை மிளகாயும் ரெண்டாக கீறி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்தளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா 10 பல் பூண்டை இந்த மாதிரி 1 2 இடித்து சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்தா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இந்த மாதிரி 1 2 இடித்து சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்த பூண்டு நல்லா செவந்து வாசம் வர்ற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே நம்ம 1 2 இடித்து வச்சுருந்த வெங்காயம், மிளகு, சீரகம் அந்த இதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இதையும் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம வந்து இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்குறோம். 1 2 அரைச்சி சேர்க்கும் போது நம்மளுக்கு குழம்பும் கொஞ்சம் திக்காக இருக்கும். அது போக நம்மளுக்கு பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா கிரேவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், தக்காளி ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் தக்காளி தெரிகிற மாதிரி 1 2 நம்ம வந்து அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா அதுவுமே நல்லாயிருக்கும். குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக, ஸோ வெங்காயமும் தக்காளியும் தான் நம்மளுக்கு வந்து திக்னஸ் கொடுக்குது நம்ம அரைச்சி சேர்த்தது. இப்போ தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு எண்ணெயிலேயே மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். உங்களுக்கு மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து வதக்கி விட்டுருங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றக்காக 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கும் புளிப்பு காரம் இதெல்லாம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து புளி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சில பேருக்கு தண்ணியாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், சில பேருக்கு வந்து கிரேவியாக இருக்க மாதிரி பிடிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் நல்லா கொதித்து வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 1 கிலோ அளவுக்கு வெலை மீன் தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஒரு துண்டாக சேர்த்துட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப ஸ்லோவாக வைக்க வேணாம். மீன் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம மீன் துண்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து கிண்டி விடணும். இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கோங்க. பெரிய கரண்டியாக போட்டு நம்ம வந்து கிண்டக்கூடாது. ஸோ லைட்டாக அந்த மீன் எல்லாமே குழம்புக்குள்ளே மூழ்கிற அளவுக்கு மட்டும் லைட்டாக வந்து பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் வச்சு வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் 3 நிமிஷத்துக்கு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மீன் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். ஆனால் இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் குழம்பு வச்ச உடனே சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லஞ்சுக்கு வந்து மீன் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மார்னிங்கே வந்து குழம்பு வச்சு வச்சுருங்க. ஏன்னா அந்த மீன் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஆகுது அந்த குழம்புலேயே ஊறி இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸு தான், பட் என்னென்னா டேஸ்ட்டுக்காக தான் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மீன் குழம்பு வச்சு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பரிமாறும் போது எப்போவுமே 2 கரண்டி வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அரிகரண்டி ஒன்று வச்சுக்கோங்க. இந்த கரண்டியில் வந்து நம்ம மீன் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கரண்டியில் நம்ம மீன் எடுக்கும் போது நம்மளுக்கு மீன் எதுவுமே உடையாது, அது போக குழம்பும் சேர்ந்து வராது. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக குழம்பு ஊற்றுறதுக்கு நம்ம எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு கரண்டி தான். ஸோ இந்த மாதிரி குழிக்கரண்டியில் இந்த மாதிரி குழம்பு எடுத்து ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு மீனும் உடையாது, குழம்பும் அழகாக கிடைக்கும். இதே ஸ்டைலில் உங்கள் வீட்லேயும் ஒரு தடவை மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சீரியல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.